ஆ
இங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒரு வாரம் தானே.
ஒரு வாரம் எக்ஸாம் வேற இருக்கு.
என்ன பையன் தங்கச்சி சொன்னா சாப்பிடுவான்.
அவ எனக்கு என் மயனுக்கு ரொம்ப ஆசை.
ஏன்னா இப்ப நான் மாசமா இருக்கிறது இல்லல்ல, அதனால.
மயன் நல்லா பண்ணுவான்.
ஆ
மூணு நாளைக்கா நாங்க ஆனா பால் போடல.
அதுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகரா சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகரா சங்கரா, சிவ சிவாய
இது என்ன சொல்றது, முட்டை சாப்பிடுவான். முட்டை சாப்பிடுவான்னா இன்னைக்கு நான் சொல்றது இனிமே சாப்பிடுவான். கவனிக்கணும்லப்பா. ஒரு நாளைக்குன்னா ஓகே, ஒரு வாரத்துக்குலாம் அதுக்கெல்லாம் தாக்கு பிடிக்காது.
சிவ சிவாய சங்கரா, அரகரா சங்கரா, சிவ சிவாய சங்கரா, சந்தன் சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகரா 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 சங்கரா, சிவ சிவாய சங்கரா,
இது தாங்க கொஞ்சோண்டு எனக்கு.
இங்க கொடுங்க.
அரகரா சங்கரா,
நீ வச்சியா?
அரகரா சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகரா சங்கரா, சிவ சிவாய சங்கரா, அரகரா சங்கரா, சிவ சிவாய சங்கரா,
எடுத்துட்டு அப்படியே பின்னால போங்க. நடந்து போகணும் அங்க வரைக்கும், கோயில் வரைக்கும்.
சங்கரா, சிவ சிவாய சங்கரா.
ஆ.
பத்து காலம் மணக்குதப்பா, பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். பத்து பாதம் மணக்குதப்பா, பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். பத்து பாதம் மணக்குதப்பா, பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். பத்து பாதம் மணக்குதப்பா, பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். பத்து காலம் மணக்குதப்பா, பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அண்டமெங்கும் நிறைந்தவரே, அகிலத்தை காப்பவரே, அனைத்து அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், அனைத்து அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம்.
முடிஞ்சிருச்சுல?
சங்கரா.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதான். அது நிறைய மறுபடியும்.
இங்க வந்து இருக்கிறது பிரச்சனை பொழப்பு நம்மளுக்கு அங்கதானே இருக்கு. கடைக்கு போவாங்க.
அது வந்து
வாயில போட்டு சாயந்தரம் சாயந்தரம் மட்டும் வாங்க.
வச்சிருக்காங்களா அதனால. ஆமா, ஒட்டிக்குவாங்க கட்ட கட்டையா.
பாப்பாக்கா குரு பண்ணுங்க. சிவபுராணம் சிவபுராணம்.
ஆ ஏன் இந்த புக்ல எங்க இருக்குப்பா?
அக்கா, அம்பியாக்கா இந்தாங்க, கண்ணு பேஜ் நம்பர் பதினஞ்சு.
இதுதானே? நமச்சிவாய. ஆ, வாழ்க நாதன் தான் வாழ்க.
ஏ பப்பி குடுக்குது பாரு.
திருச்சிற்றம்பலம் நம சிவாய. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாகியதே வெள்ளை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்போன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிங்கவண்ணன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க, பரங்குவிவார் உள்மகிழும் கோங்கழல்கள் வெல்க, திறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
இது சொல்லு, இது சொல்லு இங்க ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இனிமேதான் மர்தனம் சிவபுராணம் படிக்கிறார்கள்.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிகாய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெருந்தீர் பொல்லா வினையேன் புகழுமாறு கொன்றறியேன். புல்லாகி ஊடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாத நின்ற இத்தாவர சங்கமத்துள் பிறப்பும் திறம் இழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாகின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. எய்யாய் தனியாய் யமான நாமிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுங்கில் நாட்டத்தின் நேரியாய் பேயாய் நனியானே. மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே. பரந்த பால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். இரங்கையோர் ஐந்துணையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அணிந்து மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய இலங்கு மனத்தால் விமலா உனக்கு கசிந்து உள்வுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நன்னி இளந்தன் மேல் வந்தருளி நீர்க்கலங்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்தங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் உள்ளானே இல்லானே. அன்பருக்கு அன்பரே யாவையுமாய் அல்லையுமாய். ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மித்தாய் நின்ற தோற்ற சுடர்வொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம். ஏற்றவே செய்தே என் சிந்தனையில் உற்றான உன்னாரமுதே உடையானே. வேற்று விகார விட உத்தரவே முற்பிறப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே போ என்றன்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை தேடி சாரானே. கள்ள புலப்புறம்பை கட்டறுக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் எல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். நமசிவாய.
இதான் இது சிவ புனா புராணம். இது படிச்சா நல்லது. தமிழ்ல இருந்தாலும் ஒரு வாட்ட படிச்சுட்டு போனா நல்லது. வேறவங்க எந்த பாட்டு பாடினாலும் இதை நம்ம உட்காந்து படிக்கணுமா?
சிவபுராணம். லிங்காஷ்டகம் லிங்காஷ்டகம் லிங்காஷ்டகம். கண்ணு தெரியல, நம்பர் என்னன்னு
அவர் தான் அலங்காரம் பண்ணுவாரா? இவர் நின்றுட்டு இருக்காரு.
லிங்காஷ்டகம் லிங்காஷ்டகம்.
அந்த அண்ணன் தான் அலங்காரம் பண்ணுவாரோ?
ஆ ஆமா, இன்னும் இப்பதான் பண்ணுவார்.
ஏய், நம்பர் சொல்லுங்க.
இருநூத்தி அறுபத்தி ஏழு.
என்னது லிங்கா?
லிங்காஷ்டகம்.
நான் இங்கிலீஷ்ல தான் பாக்குறேன்.
அறுபத்தேழா ஐம்பத்தேழா?
பாருங்க, அறுபத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு தானேக்கா? ஐம்பத்தி ஏழு, சாரி, ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு.